நூற்று பத்து ஆண்டுகள் பழமையான பாம்பன் ரயில்வே பாலத்தை அகற்ற டெண்டர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அகற்றப்பட்ட பாலத்தின் பகுதிகளை கொண்டு அருங்காட்சியகம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள நூற்று பத்து ஆண்டுகள் பழமையான இந்தியாவின் முதல் கடல் பாலமான பாம்பன் ரயில் பாலத்தை அகற்ற மத்திய அரசால் டெண்டர் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலப்பரப்பை ராமேஸ்வரத்துடன் இணைக்கும் இந்த பாலம் தனது நீடித்த வலிமைக்கு புகழ் பெற்றது. கடுமையான புயல்கள் உட்பட பல இயற்கை சீற்றங்களை எதிர்கொண்ட இந்த பாலம் தற்போது பயன்பாட்டில் இல்லாததால் பராமரிப்பு செலவை கருத்தில் கொண்டு அகற்றப்பட உள்ளது. இந்த நிலையில் பாரம்பரியம் மிக்க இந்த அரிய பாலத்தின் பகுதிகளை அகற்றிய பின் அவற்றை அருங்காட்சியகமாக அமைக்க அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்திய அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் மூலம் வருங்கால சந்ததியினர் பாம்பன் ரயில் பாலத்தின் வரலாற்று சிறப்பையும் அதன் பொறியியல் சாதனைகளையும் அறிந்து கொள்ள உதவும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
நூற்றி பத்து ஆண்டு கால பாரம்பரியமான ஒரு பாலம், இந்தியாவினுடைய முதல் கடலுக்கு அடியிலே கட்டப்பட்ட பாலம். அந்த பாலத்தை அப்புறப்படுத்துவதில் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மட்டுமல்லாது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட, அந்த போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இருப்பதால் அந்த அந்த பாலத்தை ஒரு அருங்காட்சியகம் வெளியில் எடுத்துக்கொண்டு மண்டபத்திலோ அல்லது பாம்பனில் எடுத்துக்கொண்டு வைத்து கொடுத்தால் கூட நல்லா இருக்கும், நன்றாக இருக்கும். அரசு இதில் கவனம் செலுத்தி அக்கறை செலுத்தி ராமநாதபுரம் மாவட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அதற்கான வேலைகளை செய்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை நீதிமன்றம் அபராதத்துடன் விடுவித்தது. கடந்த ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஏழு மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஏழு மீனவர்களும் மன்னார் நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது ஆறு மீனவர்களுக்கு தலா எண்பத்து ஏழாயிரம் ரூபாய் அபராதமும் இருதய நோயால் பாதிக்கப்பட்ட மற்றொரு மீனவருக்கு பதினான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி விடுவித்தார். மேலும் மீனவர்கள் பயன்படுத்திய மீன்பிடி படகுக்கான விசாரணை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதி தெரிவித்தார்.